வீட்டில் இருக்க வேண்டிய பதினான்கு மூலிகைகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். நம் வாழ்க்கையை நலமுடன் வாழவும் நம்மை பாதுகாத்துக்கொள்ளவும் வைக்கும். பெரும்பான்மையான வீடுகளில் மூலிகை வளர்ப்பதை விட்டுவிட்டு அழகுக்காக மலர்ச்செடிகளை வளர்த்து வருகின்றனர். அதனால் அவசர காலகட்டத்தில் உபயோகப்படுவதில்லை. எப்போதும் வீட்டில் பதினான்கு மூலிகைகள் இருக்க வேண்டும். அவை நம்மை பாதுகாக்கும். அவை என்னவென்று கூறுகிறேன் அதன் பயன்களையும் கூறுகிறேன். துளசி, தூதுவளை, சோற்றுக்கற்றாழை, மஞ்சள் கரிசலங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, நேத்திரப்பூண்டு, நிலவேம்பு, பூலாங்கிழங்கு, ஓமவள்ளி, அருகம்புல், பூனைமீசை, ஆடாதொடை, நொச்சி, தழுதாழை ஆகியவை உள்ளன. இந்த மூலிகைகள் ஒவ்வொன்றையும் எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம். முதலாவதாக துளசி மூலிகை செடியின் பயன்கள். துளசியுடன் மிளகு வெற்றிலை மற்றும் வேம்புபட்டை ஆகியவற்றை சேர்த்து கஷாயம் வைத்து குடித்தால் காய்ச்சல் குணமாகும். துளசி இலையை புட்டு போல அவித்து இடித்து பிழிந்து சாறு எடுத்து தேனுடன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் சளி குணமாகும். துளசி இலையை சாதாரணமாக மென்று தின்றால் ஜீரண சக்தி அதிகரிப்பதோடு பசியும் அதிகரிக்கும். இரண்டாவதாக தூதுவளை. இந்த தூதுவளையுடன் மிளகு சேர்த்து கஷாயம் வைத்து குடித்தால் வறட்டு இருமல் குறையும். தூதுவளை பழத்தை வத்தலாக காயவைத்து வதக்கி சாப்பிட்டால் கண் குறைபாடுகள் நீங்கும். தூதுவளையில் கால்சியம் சத்துக்கள் அதிகமுள்ளதால் எலும்பையும் பற்களையும் பலப்படுத்தும். அதனால் தூதுவளை கீரையுடன் பருப்பு மற்றும் நெய் சேர்த்து சமைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டு வரவேண்டும். இதன் முள்செடியின் தண்டு இலை வேர் ஆகியவற்றை நிழலில் ஐந்து நாட்கள் காயவைத்து பொடி செய்து தேன் அல்லது பாலில் கலந்து சாப்பிட்டால் ஆஸ்துமா குறையும். காதுமந்தம் நமைச்சல் பெருவயிறுமந்தம் ஆகியவற்றிற்கும் மூக்கில் நீர்வடிதல் வாயில் அதிக நீர் சுரப்பு பல் ஈறுகளில் நீர்ச்சுரத்தல் சூலை நோய் ஆகியவற்றிற்கும் தூதுவளைக் கீரை சிறந்தது. மூன்றாவதாக சோற்றுக்கற்றாழையை பார்ப்போம். இளம் பெண்களுக்கு வரும் எல்லா நோய்களையும் இது குணப்படுத்துவதால் சோற்றுக்கற்றாழைக்கு குமரிகற்றாழை என்று வேறு பெயரும் உண்டு. சோற்றுக்கற்றாழையை வெட்டி பச்சை நிறத் தோலை நீக்கிவிட்டு ஏழு முதல் எட்டு முறை தண்ணீர்விட்டு நன்கு கழுவி சுத்தம் செய்து அடுப்பில் ஏற்றி ஒரு கிலோ கற்றாழைக்கு ஒரு கிலோ கருப்பட்டியை தட்டிப் போட்டு கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். கருப்பட்டி தூள்கரைந்து பாகுபதத்திற்கு வந்ததும் அதனுடன் கால் கிலோ தோல் உரிக்கப்பட்ட பூண்டினை போட்டு மீண்டும் கிளற வேண்டும். பூண்டு வெந்த பதத்திற்கு வந்தவுடன் இறக்கிவிட்டு தயிர்கடையும் மத்தினால் கடைய வேண்டும். அல்வா பதத்திற்கு வந்தவுடன் அதை தனியே எடுத்து வைத்துக்கொள்ள வேண்டும். காலை மதியம் மற்றும் இரவு ஆகிய மூன்று வேளைகளும் உணவிற்குப்பின் ஒன்று ஸ்பூன் சாப்பிட்டு வந்தால் பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், நீர்க்கட்டிகள், நீர் எரிச்சல், மாதவிடாய் கோளாறுகள், பெண்மலடு ஆகியவை உடனே சரியாகும். பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் சாப்பிட்டால் உடல் சூடு தணிந்து உடல் வலுவாகும். நான்காவதாக மஞ்சள் கரிசாலாங்கண்ணி. ஞானத்திற்குரிய மூலிகை இது. இதை கீரையாக சாப்பிட்டால் கல்லீரல் வலுப்படும். ஐந்தாவதாக பொன்னாங்கண்ணி. வயல்வெளிகளில் கொடுப்பை என்ற பெயரில் விளையும் மூலிகைதான் பொன்னாங்கண்ணிகீரை. பொன் ஆகும் காண்ணி என்பதன் சுருக்கமே பொன்னாங்கண்ணி என்பதாகும். இதை கீரையாக சமைத்து உப்பு சேர்க்காமல் சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை ஒரி பெற்று கூர்மையாகும்.
ஆறாவதாக நேத்திரப்பூண்டு பற்றி பார்ப்போம். இதற்கு நாலிலை குருத்து அருந்தலை பொருத்தி ஆகிய வேறு பெயர்களும் உண்டு. இதன் இலைகளை தேங்காய் எண்ணெயில் ஊற வைத்து வெயிலில் ஐந்து நாட்கள் வைத்து வடிகட்டி கண்களில் இரண்டு சொட்டுகள் விட்டுவந்தால் தொடக்கக்கால கண்புரை நோய் தடுக்கப்படும். ஏழாவதாக நிலவேம்பு. நிலவேம்பிற்கு சிறியானங்கை என்ற பெயரும் உண்டு. பார்ப்பதற்கு மிளகாய்ச்செடி போன்று இருக்கும். நிலவேம்பு இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கொண்டு சிறிது மிளகு சேர்த்து சாப்பிட்டால் விஷக்கடிகள் இறங்கும். நிலவேம்பு இலைகளை நிழலில் உலர்த்தி காயவைத்து பொடி செய்து முப்பது கிராம் பொடியுடன் ஒன்று லிட்டர் தண்ணீர் சேர்த்து அதை கால் லிட்டர் அளவுக்கு வற்றவைத்து கஷாயமாக குடித்தால் தீராத காய்ச்சலும் தீரும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குடும்பத்திலுள்ள அனைவருமே மாலையில் ஒரு கப் கஷாயம் குடிக்கலாம். இதற்கு ஞாயிற்றுக்கிழமை கஷாயம் என்றே பெயர். எட்டாவதாக பூலாங்கிழங்கு. கிச்சிலி கிழங்கு என்ற பெயரில் கடைகளில் கிடைக்கும். மஞ்சளுடன் சேர்த்து அரைத்து பூசி குளித்தால் உடல் நாற்றம் வியர்வை நாற்றம் இருக்காது. குழந்தைகளை குளிப்பாட்ட ஏற்றது. ஒன்பதாக ஓமவள்ளி. கற்பூரவல்லி என்ற பெயரும் உண்டு. இதன் தண்டு இலைச்சாற்றை காலை மாலை குடித்துவந்தால் தொண்டை சதை வளர்ச்சி குணமாகும். இதன் பருமனான இலைகளை வாழைக்காய் பஜ்ஜி போல பஜ்ஜிமாவில் கலந்து பஜ்ஜியாக சுட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பத்தாவதாக அருகம்புல். அருகம்புல் வெற்றிலை மிளகு சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வருவதோடு இரத்த ஓட்டமும் சீராகும். தோல் நோய்களும் குணமடையும். இவையெல்லாம் தொட்டிகளில் வைத்து வளர்க்க வேண்டியவை. பதினொன்றாவதாக ஆடாதொடை பயன்கள் அதிகம். எல்லா இருமல் மருந்துகளும் ஆடாதொடையிலிருந்துதான் தயாரிக்கப்படுகின்றன. நூறு கிராம் ஆடாதொடையை அரை லிட்டர் தண்ணீருடன் சேர்த்து காய்ச்சி நூற்று இருபத்தைந்து மில்லியாக வற்ற வைத்து வடிகட்டி அதனுடன் நூறு கிராம் வெல்லத்தை போட்டு மீண்டும் அடுப்பேற்றி பாகுபதத்தில் இறக்கி குழந்தைகளுக்கு கொடுத்தால் இருமல் குணமாகும். பேறுகால கர்ப்பிணிகள் எட்டாவது மாதம் முதல் இதன் வேரை கஷாயம் செய்து தினமும் குடித்து வந்தால் சுகப்பிரசவமாவது உறுதி. ஆடாதொடை இலையை நிழலில் காயவைத்து பொடி செய்து காலை மாலை பாலில் சேர்த்து குடித்து வந்தால் காரணமில்லாமல் வரும் இரத்த அழுத்தம் படபடப்பு குறையும். பன்னிரண்டாவதாக பூனை மீசை மற்றும் விஷநாராயணி. இவை இரண்டுமே நமது நாட்டு மூலிகையல்ல. இதன் பூக்கள் பார்ப்பதற்கு பூனை மீசை போன்று இருக்கும். இதன் இலைகளுடன் மிளகு பூண்டு ஆகியவற்றை அரைத்து நெல்லிக்காயளவு எடுத்து காலை மாலை உணவுக்குப்பின் சாப்பிட்டால் சிறுநீரக செயலிழப்பு மற்றும் சிறுநீரக கோளாறுகளுக்கும் உப்புநீர் நோய்க்கும் உகந்தது. பதிமூன்றாவதாக நொச்சி. நீல நொச்சி கருநொச்சி வெள்ளை நொச்சி என பல வகை நொச்சிகள் உள்ளது. ஆனால் எல்லாவற்றிற்குமான மருத்துவ குணம் ஒன்றுதான். நொச்சி இலை மஞ்சள் சேர்த்து ஆவிபிடிக்க எல்லா தலைவலியும் குறையும். அல்லது நொச்சி இலைகளை பறித்து நிழலில் மூன்று நாட்கள் உலர்த்தி தலையணை உறைக்குள் இந்த இலைகளை போட்டு நிரப்பி தூங்கினால் ஒற்றை தலைவலி குறையும். தலைவலி மாத்திரை தலைவலி தைலம் என எதுவுமே தேவையில்லை.
பதினான்காவதாக தழுதாழை. தழுதாழையை வாதமடக்கி இலை என்றும் கூறுவார்கள். இந்த இலையை வெந்நீரில் போட்டு ஆவி பிடித்தால் உடல்வலி குறையும். மூட்டு வலி மூட்டு வீக்கம் உள்ள இடத்தில் இந்த இலைகளை வைத்து கட்டினால் வலி குறையும். ஒரு செடி வைத்தாலே போதும் இதன் வேர்கள் வேகமாக பரவி பக்கக்கன்றுகள் அதிகம் முளைக்கும். நான் கூறியவற்றை வீட்டில் வளர்த்து நீங்கள் பயனடையுங்கள். இதேபோல் பல மருத்துவத்தை நான் உங்களுக்கு கூறுவேன்.